வார்த்தையை கொடுக்கிறார். தைரியமாயிருங்கள். கண்ணீரின் பாதைகள், வேதனைகள், பல அவமானங்கள், பல நிந்தையான வார்த்தைகள், மனுஷங்களால் வரும் நிந்தையான வார்த்தைகள் உங்களை ஆணி போல் துளைத்து கொண்டிருக்கிறதா? வேதனை வேண்டாம். இந்த நாட்களில் உங்களை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறவர்கள் நாளைக்கு உங்களுடைய வாசல் படியில் வந்து நிற்கும்படியான காரியங்களை தேவன் செய்ய போகிறார். மகிமையுள்ள தேவன் செய்ய போகிறார். அதனால நீங்க கலங்காதீங்க, எதை குறித்தும் கலங்காதீங்க. உங்கள் கண்ணீரில் வடிகிற கண்ணீரை துடையுங்கள். ஏனென்றால் என் தேவன் எனக்கு துணையா இருக்கிறார். எனக்கு கிருபையை, அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. அவர் எனக்கு ஆறுதல் செய்கிற தேவன், என் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற தேவன் என்று சொல்லி உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் தேற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. விசுவாச பாதையிலே, ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேறி கடந்து வாங்க. உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேற விடாதபடிக்கு அநேக தடை கற்கள் வந்து மனிதர்கள் மூலமாக உங்கள் முன்னாடி விழும். தடை கற்கள் எல்லாம் உதைத்து தள்ளிவிட்டு எழுப்பி வாங்க.